அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Kallakurichi மாவட்டம் பிரைவேட் ஸ்கூல் டுவெல்த்து படிச்சுக்கிட்டு இருந்த மாணவி மேலிருந்து குதித்து தற்கொலை பண்ணி கொண்ட ஒரு சம்பவம். இவர் தற்கொலை பண்ணியது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணுடைய வளர்ப்பு தாயான அந்த சித்தி செல்வி பண்ண டார்ச்சர் தாங்காமல் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா மக்களே. இந்த இறப்பை தொடர்ந்து இந்த பெண்ணுடைய இறப்பை CBCID விசாரித்து சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அந்த சார்ஜ் ஷீட்டில் உங்களுக்கு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடுறதுக்காக ஒரு வருஷம் ரெண்டு மாத காலமாக இழுத்தடிச்சிருக்கக்கூடிய இந்த வழக்கு இன்றைக்கி ஹியரிங் வந்தது. என்ன நடந்துச்சு கோர்ட்டில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இன்றைக்கு ஹியரிங் வருது மக்களே. இந்த ஹியரிங்கில் இதுவரையில் சித்தி செல்வி சொல்லிக்கிட்டு இருந்த மொத்த விஷயத்தையும் இழுத்து மூடி மூடிட்டாங்க CBCID தரப்புலன்னு சொல்லலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு டைமில் ஹியரிங் வருது. ஹியரிங் வந்து அது பாஸ் ஓவர் ஆகுது. பின்பு அகெயின் ஹியரிங் வருகின்றது. வந்தபொழுது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் செல்வி கேட்ட அத்தனை டாக்குமெண்ட்டையும் கொடுத்து விட்டார்கள் இன்றைக்கு. ஸோ மொத்த டாக்குமெண்ட்டையும் கொடுத்துட்டாங்க. இதுவரையில் பார்த்தீங்கன்னா அதை கொடுக்கல, இதை கொடுக்கல, அது கொடுத்தா நாங்கள் போடுவோம், இது கொடுத்தா நாங்கள் போடுவோம், அப்படி கொடுக்காம நாங்கள் போடணுன்றால் நாங்கள் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன்லேயே ப்ராசிக்யூஷன் தரப்புலேருந்து இந்தந்த இந்தந்த விஷயங்களை வந்து கொடுக்க மறுக்கிறார்கள். அப்படி கொடுக்க மறுத்ததுனால அங்கே தான் எங்களுக்கு தேவையான முக்கியமான ஆதாரம் இருக்கிறதா நாங்கள் கருதுகிறோம். அப்படி கருதுறதுனால நாங்கள் வந்து இதில் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் நாங்கள் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பதில் கொடுத்துருவோம் என்று பாப்பா மோகன் தரப்புலாம் பேசியதன் காரணமாக இப்போது உங்களுக்கு என்ன வேணும்? எல்லாமே வேணும் தானே. இது முழுக்க முழுக்க தற்கொலை மட்டுமே. நீங்கள் கொலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, சரி, நீங்கள் எப்படி கொலைன்னு ப்ரூவ் பண்ணுறீங்க நாங்களும் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் கொடுத்துட்டாங்க மக்களே. ஸோ மொத்த டாக்குமெண்ட்ஸும் கொடுக்கப்பட்டாகிவிட்டு செல்வியிடம். இன்னும் இனிமேலுக்கு பார்த்தீங்கன்னா CBCID தரல, இவங்க தரல, இந்த கோர்ட்டு தரலன்னு சொல்லிட்டு எந்த வித பிளேம் பண்ண முடியாத அளவுக்கு இந்த கோர்ட் முடித்து முடிச்சிருச்சு விஷயத்தை. இதற்கு பிறகு இந்த வழக்கு என்பது ஆகஸ்ட் செவன் வருகிறது. Adjourn to seven eight two thousand twenty four. வேறு வழியே இல்லை மக்களே, அன்றைக்கு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட்டே ஆக வேண்டும். அன்றைக்கு வந்து பாப்பா மோகன் பிஸியாக இருந்தார், பாப்பா மோகன் வரல, ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி எந்த சாக்கியும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. என்னென்றால் அன்றைக்கு நாள் வந்துருச்சுனால் கிட்டத்தட்ட இந்த சார்ஜ் ஷீட் போட்டு ஒரு வருஷம் மூன்று மாதம் ஆகியிருக்கும், ஃபிஃப்டீன் மந்த்ஸ் ஆகிருக்கும். ஃபிஃப்டீன் மந்த்ஸாக ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடாமல் இழுத்தடிக்கிறது அப்படிங்கிறது கேஸை தளர்வடைய வைப்பதற்கு சமம்ன்றது புரிந்து கொள்ள முடியும் மக்களே. So seven eight two thousand twenty four protest petition வந்து இந்த செல்வி தரப்பு போடுறாங்களா இல்லை அன் அன்னைக்கும் போடாமல் ஏதாவது சாக்கு போக்கு சொல்கிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.